Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 211வது நாமம் தொடங்கி 220வது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் மிருடப்பிரியாயை நமக என்பதாகும். மிருடன் என்ற சிவபெருமானின் துணைவி படைத்தல் தொழில் புரியும் பொழுது இறைவனை பவன் என்றும், அழித்தல் தொழில் செய்யும் பொழுது ஹரன் என்றும் அழைப்பர். அவ்வாறே காத்தல் தொழில் புரியும் ஈசனை மிருடன் என்பர். அவனது துணைவி மிருடப்பிரியா. மிருடன் என்றால் உயிர்களை இதமாக வருடி காப்பவர் என்பது நேரிடையான பொருளாகும். அதாவது ஈசன் உயிர்களை இதமாக மெல்ல தடவி காப்பாற்றுகிறான். அவனது சக்தியே மிருடப்பிரியாவாக திகழ்கிறாள். தொடரும் நாமம் ஓம் மகாரூபாயை நமக என்பதாகும். மாபெரும் வடிவுள்ளவள். மிகச் சிறிய வடிவை அணுரூபம் என்றும் மிக பெரிய வடிவை மகத்ரூபம் என்றும் கூறுவார்கள். அணுப்பரிமாணம் மகத் பரிமாணம் என்று வேறு விதமாகவும் கூறுவது உண்டு. அணுபரிமாணமாகவும் மகத் பரிணாமமாகவும் இருப்பவர் கடவுள் மட்டுமே. மகத்துக்கு மகத்தானது, அணுவுக்கு அணுவானது என்று உபநிடதம் உரைக்கிறது. மக்கள், தேவர் மற்றும் உள்ள அனைத்தும் இடைப்பட்ட வடிவம் உடையவையே ஆகும். இமயமலை போல் பெரிதானாலும் அது இடைநிலைப்பட்ட வடிவமே ஆகும். அதனை மத்திய பரிமாணம் என்பர். மகத்துக்கு மகத்தான அம்பிகையை மகாரூபா என்றனர். ஐந்தொழில் புரிபவர்களான பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன், சதாசிவன் ஆகியோரையும் மெய்ஞானிகளையும் மகான்கள் என்ற பதத்தால் குறிப்பிடுவார்கள். அவர்களது வடிவமாகவும் தோற்றமளிக்கும் அம்பிகையை மகாரூபா என்றனர். காற்றை கனலை கனை கடலை கடந்து நின்ற பெரியாள் என்று மகத் வடிவத்தை தேவாரம் உரைக்கிறது. அப்பெரியோனின் துணைவியும் மகத் ரூபம் உடையவள். தொடரும் நாமம் ஓம் மகா பூஜ்யாயை நமக என்பதாகும். பெருமை மிக்க வழிபாட்டிற்கு உரியவள். மகான்களால் பூஜிக்கப்படுவதால் அவளை மகா பூஜ்யா என்கிறோம். மகா யாகம் முதலான அம்பிகைக்கே உரிய பெரிய அளவிலான சிறப்புமிக்க பூஜை முறைகள் உண்டு. அம்முறைகளால் விரிவான அளவில் பூஜிக்கப்படுபவள். ஏராளமான பாமர மக்கள் அம்பிகையை வழிபடுகின்றனர். பொதுமக்களை மகாஜனங்கள் என்று கூறுவதுண்டு.
அத்தகைய பாமர மகாஜனங்களால் பெருவிழா எடுத்து பூஜிக்கப்படுபவள் மகா பூஜ்யாவாக திகழ்கிறாள். தொடரும் நாமம் ஓம் மகா பாதக நாசின்யை நமக என்பதாகும். பெரும் பாவங்களை அழிப்பவள், பஞ்சமா பாதகங்களை அழிப்பவள், தனி மனிதனிடமும் சமுதாயத்திலும் நிலவும் பெரிய பாதகங்களாகிய கொலை, கொள்ளை, கற்பழிப்பு முதலானவற்றை அழிப்பவள் தேவி. அத்தகைய மகா பாதகச் செயல்கள் புரிந்த அரக்கர்கள் பலரையும் அம்பிகை அடக்கி அழித்த வரலாறுகள் பல உண்டு. அப்பாதகங்களை விலக்க அடியவரின் உள்ளத்தில் பேராசையின்மை, பெண்மையை பேணல் போன்ற நற்பண்புகளை வளர்க்கிறாள். அதனால் மகா பாதகங்கள் தோன்றுவதற்கு வாய்ப்பின்றி போகிறது. தொடரும் நாமம் ஓம் மகா மாயாயை நமக என்பதாகும். பெரும் மாயையாக இருப்பவள். எது இல்லாததை இருப்பது போல் தோன்றச் செய்கிறதோ அதுவே மாயை என்பர். அத்தகைய மாயைகளுக்கெல்லாம் பெரிய மாயையாக இருந்து மயக்குபவளை மகாமாயா என்றனர். ஹ்ரீம் என்ற மூல எழுத்தே மாயா என்றும் கூறுவர். அந்த மூல எழுத்தாய் இருப்பவள் மகாமாயா. கிருஷ்ணாவதார காலத்தில் தோன்றி கம்சனுக்கு எச்சரிக்கை விடுத்து மறைந்தவள் மகாமாயா என்று பாகவத புராணம் விளக்குகிறது. அவளையே மகமாயி என்றும் மாரியம்மன் என்றும் பாமர மக்கள் பக்தியுடன் போற்றி வணங்குகின்றனர். நல்ல மாயையாக இருந்து அருள்பவளும் கெட்ட மாயையாக இருந்து மயக்குபவளும் அவளே. நல்ல மாயையே நீ வருக, கெட்ட மாயையே நீ செல்க என்று சங்கீதமூர்த்தி ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதர் தனது மாயை என்ற கிருதியில் வேண்டுகிறார். தொடரும் நாமம் ஓம் மகாசத்வாயை நமக என்பதாகும். மாபெரும் பொருள்களை தோற்றுவித்தவள், சுத்த சத்வ வடிவானவள் என்பார்கள். சத்வம் என்பது ஒரு பொருளின் தனித்தன்மை பெற்ற இருப்பு நிலையை உணர்த்தும். பொன் என்று ஒரு பொருள் இருக்கிறது, அது சத்வம். பிறகு அதுவே அணிகலனாக மாறுகிறது, அப்போதும் அது சத்வம். உருக்கினால் அந்த அணிகலன் மீண்டும் பொன்னாகிறது, அப்போதும் அது சத்வம். அப்பொன்னை மேலும் மேலும் உருக்கினால் ஒரு நிலையில் அது ஆவியாகி மறைந்துவிடும். அப்போது அதன் சத்வத்தன்மை போய்விடுகிறது. ஆனால் என்றும் உளதாய் நின்று நிலவும் பரம்பொருளான அம்பிகையே மகா சத்வமாவாள்.
தொடரும் நாமம் ஓம் மகாசக்தியை நமக என்பதாகும். மிக பெரும் ஆற்றல் சக்தி படைத்தவள். அண்ட சராச்சரங்களை படைத்து காத்து அழித்து வரும் பேராற்றல் படைத்தவள் அம்பிகை. ஆதலால் மகாசக்தி என்றனர். மற்ற தேவதைகளின் சக்தியும் கோள்களின் சக்தியும் கால வரம்பிற்கு உட்பட்டவை. சூரியனின் சக்தியும் ஒரு நாள் குறையும் என்று அறிவியலாரும் கூறுகின்றனர். எப்போதும் குன்றாத பேராற்றல் படைத்தவள் அம்பிகை மட்டும்தான். மின்சக்தி முதலான எல்லா சக்திகளுக்கும் மூலாதாரமாக நின்று இயங்கும் மாபெரும் சக்தி மகாசக்தியாகிய அம்பிகையே ஆவாள். தொடரும் நாமம் ஓம் மகாரத்யை நமக என்பதாகும். பேரன்பு வடிவினள். ரத்தி என்றால் அன்பு அல்லது பிரியம் என்று பொருள். அன்பே சிவம் என்பது போல் பேரன்பே சக்தியாகிறாள். ரத்தி என்றால் அழகிய பெண் என்றும் பொருள். அம்பிகையை விட அழகிய பெண் வேறு எவரும் இல்லை. அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வல்லி என்பார் அபிராமி பட்டர். எனவே அவளே ரதிகளில் சிறந்த மகாரதி. ரதி என்றால் ஆனந்தத்தை அளிப்பவள் என்பார் உரையாசிரியர் அண்ணா அவர்கள். பேரானந்தமாகிய வீட்டு இன்பத்தை தருபவள் மகாரதி. தொடரும் நாமம் ஓம் மகாபோகாயை நமக என்பதாகும். உயர்ந்த போகம், அதாவது சுகம் உள்ளவள். போகம் என்பது இன்ப நுகர்ச்சி, சுகானுபவம் என்றும் கூறுவர். அதனை உயிர்களுக்கு அளிப்பவள். இயல்பாகவே அதனை பெற்றிருக்கிறாள். பொருள் முடிக்கும் போகமே என்று அபிராமி அந்தாதி அவளை போற்றுகிறது. மகா கூட்டல் ஆபோகக என்று பிரித்து பொருள் கொள்வதும் உண்டு. ஆபோகக என்றால் விரிவடைதல் என்று பொருள். ஆகவே மகாபோகா என்றால் பேரண்டங்களாக விரிந்தவள் என்றும் நாம் பொருள் கொள்ளலாம். நிறைவாக வரும் நாமம் ஓம் மகேஸ்வர்யாயை நமக என்பதாகும். பெரும் ஐஸ்வர்யம் உடையவள். தலைவியாக இருந்து தன் இச்சைப்படி ஆள்வதே ஐஸ்வர்யமாகும். அதாவது ஈஸ்வரியாக தலைவியாக இருக்கும் தன்மையே ஐஸ்வர்யம். பல வகை செல்வங்களை ஆள்பவளை ஐஸ்வர்யவான் என்கிறோம். அவ்வாறு அண்டங்கள் அனைத்தையும் தனது உடைமையாக பெற்றவளை மகா ஐஸ்வர்யா என்றனர். புலவனின் நுண்ணறிவு, கலைஞனின் கலைத்திறன் என்று சிறப்புமிக்க ஆற்றல்கள் அனைத்தும் ஐஸ்வர்யங்களே.
அவற்றுள் ஒன்று அல்லது சிலவே நம்மிடம் இருக்க வாய்ப்புண்டு. அவை அனைத்தும் பெற்றவளான அம்பிகை மகா ஐஸ்வர்யாவாகத் திகழ்கிறாள். ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணு நற்குடி பெண்ணின் குணங்களாம் பெண்மை தெய்வத்தின் பேச்சுக்கள் கேட்போம். பூணு நல்லறத்தோடு இங்கு பெண்ணுரு போந்து நிற்பது தாய் சிவசக்தியாம் என்ற மகாகவி பாரதியாரின் வரிகளை நாம் சிந்தனையாக ஏற்றுக்கொண்டு இன்றைய நிகழ்வை நிறைவு செய்கிறோம். நாளையும் அம்பிகையின் பெருமைகளை கூறும் நாமங்களை நாம் போற்றி துதிப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 211வது நாமம் தொடங்கி 220வது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.